Hello friends, welcome to DKlifestyle. DK life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான Madurai Special Kara Chutney தாங்க பார்க்க போகிறோம். அது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மதுரைக்கு போனால் அந்த கார சட்னி ரொம்ப ஸ்பெஷலுங்க. அது எப்படி வீட்டிலே செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 4 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது கார சட்னிக்காக அதிகமான மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குறைஞ்சது 10 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் கார சட்னி காரமாக இருந்தால் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். வெங்காயத்தை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்க பூண்டு, புளி, மிளகா எல்லாத்தையுமே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் வந்து நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த பாருங்கள், நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நான் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக எடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் தேவையான வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக தேவைப்படும். பாருங்கள், நான் நல்லா தாளித்து எடுத்துகிட்டேன். இப்போ வந்து சட்னியோட பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போது தேவையான அளவு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்க்கும்போது இந்த சட்னியோட டேஸ்ட்டு இன்னமும் சூப்பராக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பச்சை வாசம் போடுற அளவுக்கு வந்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், சுவையான Madurai Special Kara Chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கண்டிப்பாக 10 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சூடான இட்லியில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.